காஸா மக்களுக்காக நிலத்திலும் போராடுவோம், ஆயிரக்கணக்கான யெமன் வீரர்கள் தயார், ஹவுதி தலைவர் அதிரடி அறிவிப்பு. யெமன் நாட்டு தலைவர் சையது அப்துல் மாலிக் அல் ஹவுதி கடலில் எதிரிகளுக்கு அதிர்ச்சி வைத்தியம் கொடுப்பது போல் விரைவில் தரையிலும் கொடுப்போம் என பகிரங்க அறிவிப்பை விடுத்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், காசா மீதான இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படையின் தாக்குதல் என்பது உலக இஸ்லாமிய உம்மத் மீதான தாக்குதலாகும். கொலை, பட்டினி, அவமானம், குர்ஆன் எரிப்பு, பள்ளிவாசல்கள் இடிப்பு உள்ளிட்ட உச்சக்கட்ட கொடுமைகள் இடம்பெறும் இந்த நேரம் இவை அனைத்தையும் சில அரபு நாடுகள் வேடிக்கை பார்த்து வருகின்றன. இந்த அரபு நாடுகள் இஸ்ரேலிய எதிரிகளுடன் கைகோர்த்து இனப்படுகொலையில் பங்குதாரர்களாகவும் இருக்கின்றனர். மேலும் அவர்கள் இஸ்ரேலுக்கு தேவையான உதவிகளையும் செய்து வருகின்றனர். இது வெட்கக்கேடான விடயமாகும். ஆனால் ஒரு நாளில் இவர்கள் அமெரிக்காவினாலும் இஸ்ரேலினாலும் கைவிடப்படுவார்கள். இந்த துரோகிகளை பற்றி இஸ்ரேலுக்கு நன்றாக தெரியும். இந்த துரோகிகள் ஒரு பொழுதும் புனித போரில் ஈடுபட மாட்டார்கள் என்று. எவ்வித நவீன ஆயுதங்களுமின்றி தங்களுக்கு கிடைக்கின்ற ஆயுதத்தை கொண்டு போராடும் காசா போராளிகளின் உறுதி அர்ப்பணிப்பை பாராட்டுகின்றேன். அவர்களின் நடவடிக்கைகள்தான் பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வை தரும். ஆனால் எதிரிகள் தாங்கள் வெற்றி பெறவில்லை, தோல்வியில் இருக்கிறோம் என்பதனை புரிந்து கொண்டனர். காசா போர் தொடங்கிய காலகட்டத்திலிருந்தே காசாவுக்கு சென்று நேரடியாக போராட ஆயிரக்கணக்கான யெமன் வீரர்கள் தயாராகவே உள்ளனர். அரபு பூகோள அமைப்பின்படி நேரடியாக சென்று போராட முடியாது. ஏதாவது ஒரு அரபு நாடுகள் வழியாகவே செல்ல வேண்டும். அனுமதிக்க வேண்டிய அரபு நாடுகள் அனுமதிக்க தயாராக இல்லை. அவர்கள் எதிரிகளுக்கு உதவுவதில்தான் தயாராக உள்ளனர். அவர்கள் ஒருபொழுதும் தமக்காக அவர்களின் எல்லைகளை திறந்துவிட மாட்டார்கள். இஸ்ரேலுக்கு செல்லும் கப்பல்களை நாங்கள் தாக்கக்கூடாது என்பதற்காக யெமன் மீது பல கட்டங்களில் தாக்குதல்களை அமெரிக்காவும் அதன் நட்பு படைகளும் தாக்குதலை மேற்கொண்டு வருகின்றனர். ஆனால் ஒருபொழுதும் எமது தாக்குதலை தடுத்து நிறுத்த அவர்களால் முடியவில்லை. நவீன தொழில்நுட்பத்தின் மூலம் எப்படி கடலில் அதிர்ச்சி வைத்தியம் அளித்தோமோ அவ்வாறு தரையிலும் விரைவில் அதிர்ச்சி வைத்தியம் அளிப்போம். பலஸ்தீனத்தை விடுவிக்கும் முயற்சியில் உறுதியாகவே இருக்கின்றோம். இறைவன் நாடினால் நிச்சயமாக நம் இலக்கினை அடைவோம் என அவர் மேலும் நாட்டு மக்களுக்கு உரை நிகழ்த்தியுள்ளார். சஜித்துடன் சகலருக்கும் வெற்றி, ஐக்கியமான நாடு. எதிர்வரும் பதினைந்தாம் திகதி யாழ் மக்களை நேரில் சந்திக்க வருகிறார் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச அவர்கள்.
தாயகம் உதித்திடும் கதிரவனே. மாசற்ற.
Welcome to Amazon College and Amazon Campus, the future of modern education. We are a T V E C registered institute collaborated with many international universities which are recognized globally and by the U G C. Amazon College provides high quality of diploma, H N D, degree and master programs. For more details, Amazon College and Campus, two hundred ninety-four Galle Road, Colombo four, Sri Lanka. Visit w w w dot amazon college dot l k.